தஞ்சாவூர் பிரிஸ்ட் நிகர் நிலை பல்கலைக்கழகத்தில் பதினான்காவது பட்டமளிப்பு விழா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவினை பல்கலைக்கழக வேந்தர் பொன்னையா நாகேஸ்வரன் துவக்கி வைத்தார். மாநில வரித்துறை கூடுதல் ஆணையர் தேவேந்திர பூபதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முனைவர் முப்பத்தி ஒன்று முனைவர் பட்டமும் இருநூத்தி பதினைந்து முதுகலை பட்டமும் எட்நூத்தி எண்பத்தி எட்டு இளங்கலை பட்டமும் மொத்தம் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி நான்கு பட்டங்களை வழங்கினார். அவர் தமது பட்டமளிப்பு உரையில் மாணவர்களது கல்வி அறிவாக மாற வேண்டும் என்றும் அந்த அறிவு சமுதாயத்திற்கு பயன்பட வேண்டும் என்றும் கூறினார். இவ்விழாவில் பல்கலைக்கழக தலைமை செயல் அதிகாரி முனைவர் வெங்கடா, பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் கிறிஸ்டி, பதிவாளர் முனைவர் அப்துல் கனி கான், சிறப்பு அலுவலர் முனைவர் நித்யானந்தம் மற்றும் தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் முனைவர் ஸ்மிதா எல்சா பீட்டர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அதே போல ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி பிரெஸ், ஹார்வர்ட் பிசினஸ் ஸ்கூல்ஸ்லேருந்து வரக்கூடிய பதிப்புகள். அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய இந்த பல்கலைக்கழகத்திலே பயின்று அல்லது பல்கலைக்கழக பதிவுகள் தான் பதிப்புகள் தான் அந்த பல்கலைக்கழகத்துடைய பேரை காலகாலமாக நிலைநிறுத்தி வைக்கிறது. அந்த வகையிலே இந்த பல்கலைக்கழகத்திலிருந்து இதுவரை இரண்டாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு பதிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள். நூத்தி பதினாலு காப்புரிமைகள். இந்த பதினான்கு ஆண்டு காலத்திலே கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு இளங்கலை பட்டம், முதுகலை பட்டம் மற்றும் முனைவு ஆய்வேடு சமர்ப்பித்து அதற்கான பட்டம் வாங்க இருக்கிறது. மிக முக்கியமான நாள். பொதுவாக சொல்லுவாங்க, ஒவ்வொருவருத்துக்கும் என்னன்னாலும் சொல்லுவாங்க. ஒரு காலத்துல புகழ், அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பது போல நாம் என்ன செய்கிறோமோ அதை வைத்து தான் நம்முடைய பேரு புகழும் நிலைக்கும் என்கின்ற காரணத்தோடு அறுபதுகளின் ஆரம்பத்தில் அல்லது நாற்பதுகளின் பிற்பகுதியிலே நாம் பின்னாடி நீங்க ஒரு முதல்ல ஒரு பொதுவாக ஒரு சொல்லுவாங்க, இப்போ எல்லாம் படத்துலலாம் ரொம்ப ஃபேமஸ் ஆயிருச்சு அந்த வசனம். பிறக்கும்போது ஏழையா பிறக்கலாம், சாகும்போது ஏழையா சாகக்கூடாது. உங்களுக்கு தெரியும், இப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு இந்த பஞ்சு டைலாக் சொல்லுவாங்க. ஆனா நீங்க பிறக்கும்போது ஏழை, இறக்கும்போது பணக்காரன்றது யாருக்குமே தெரியாது. ஆனா நீங்க பின்னாடி போட்ட பட்டம் இருக்குல்ல, ஏன்னா இந்த காலகட்டத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எங்க பார்த்தாலும் இன்ஜினியரிங் டிகிரி இருக்கு, எங்க பார்த்தாலும் டிகிரி. அந்த கல்லூரியுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, யூனிவர்சிட்டி நோக்கத்தை பார்க்கும்போது என்ன போட்டிருந்தாங்க?
Jayalakshmi, Keerthika, The next Communication Engineering, Dhanasekaran, Senthilraj, Bharathi. Next Department Mechanical Engineering, Abdul Karim Khan. Department Rahmat.
எங்க அம்மாட்ட போய் இதான் என்னோட பட்டன் காமிச்ச அன்னைக்கு உங்களுடைய அந்த ஓட்டத்தினுடைய ஆயத்தம் தயாராக போகிறது. அன்னையிலிருந்து நீங்க ஓடி எப்ப ஜெயிக்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு கழிச்சு, இன்னொரு இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா எப்படி வேலைக்கு போயிட்டேன்னு கேட்டா, நான் வீட்டுல மண்ணை மரம் வெட்டிட்டு இருந்தேன், ஒரு லாரியில இருந்து ஆள் வந்தாங்க, எல்லாம் கூட்டு போனாங்க, மிலிட்டரியில சேர்த்து விட்டாங்கன்னு. அங்க ஊர்ல ஒரு வந்தாரு, அவர் என்னை கொண்டு இதுல சேர்த்து விட்டாரு, அப்படியே வேலைக்கு வந்துட்டேன்னு. ஆனா இன்னைக்கு ஆட்கள் அதிகமா இருக்கும், வாய்ப்புகள் இல்லாம இருக்கு. ஆனா ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, பத்து வருஷம் ஆனா இன்னைக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்குன்னு நமக்கு நம்மளே தெரியாதனால யாராவது சொல்லிடுறாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு போய் கேட்டா என்ன ஆகணும்னு, நான் வந்து சினிமா டைரக்டர் ஆகணும்ன்றான். சினிமா டைரக்டர் தப்பா சொல்ல, அது அவனுக்கு அந்த விஷன் இருக்கு, என்ன ஆக வேணும்ன்ற ஒரு சின்ன நிற்கும் போது டிகிரி முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. இந்த சமீபத்துல பாத்தீங்கன்னா.